இன்றைக்கி நிறைய பேர்களுக்கு வந்து வீடுகளில் வந்து நிறைய பிரச்சனை, குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, கடன் பிரச்சனைகள், தொழில் இல்லை, இல்லை குடும்பத்தில் எதிரிகளால் தொல்லை, அகால மரணம், துர்மரணம், இப்போ பல பிரச்சனைகள், திடீர் உடல்நல குறைவுகள், அதனால் தீராத வியாதி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு அடியன் வந்து ஏற்கனவே இதுக்களுக்கெல்லாம் பிதுர் சாபம் பிதுர் தோஷம் மூல காரணமாக இருக்குன்னு சொல்லி நிறைய வருஷமாக அடியேன் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் இதுக்கு பிராயச்சித்தமாக பல பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒன்று திலஹோமம். சில பேர் அந்த ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் பண்ணிட்டு வரோம், இல்லை திருப்புல்லானி திலஹோமம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வரா, பண்ணிட்டு அந்த பிரச்சனை சரியாகலை அப்படிங்கிறா. சில பேர் வந்து என்ன பண்ணுறோம், நாங்கள் காசி கயாவில் போய் பண்ணுறோம், பண்ணிட்டு வந்தோம் சரியாகலைன்னு சொல்கிறா. சில பேர் திருவள்ளாவில் பண்ணிட்டு வந்தோம், சில பேர் இங்கே பண்ணிட்டு கொடுமுடியில் பண்ணிட்டு வந்தோம், இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரிகாரத்தை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா, எப்படி ஒரு டாக்டர் வந்து ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது இது என்ன அப்படின்னு டயக்னைஸ் பண்ணி கரெக்டான ஆப்ரேஷன் பண்ணால் சரியாகணும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை கரெக்டாக டயக்னைஸ் பண்ணணும். வெறுமனே பிதுர் சாபம்னு சொன்னால் உடனே திலகோமம் பண்ணால் சரியாயிடாது. அது எந்த மாதிரி சாபம் ரிலேட்டடாக இருக்குது, பிதுர் சாபம் எதனோட ரிலேட்டடாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எல்லாத்துக்குமே திலகோமம் தீர்வுன்னு சொல்லி எல்லாரும் பிதுர் சாபத்து திலகோமம் தான் மட்டும்தான் தீர்வுன்னு சொன்னால் தப்பு. அதே மாதிரி காசி கயாவில் போய் பிதர்களுக்கு பண்ணுறங்கிறது பரிகாரம் கிடையாது, அது வந்து கடமை, டியூட்டி. அங்கே வந்து த திலகோமமும் பண்ணவும் மாட்டா, அங்கே போய் திலகோமம் பண்ணவும் கூடாது, பண்ணவும் மாட்டா. காசி கயாவில் வந்து பிதர்களுக்கு காசியில் க காசியில் பண்ணுறது பிதர்களுக்கு பிண்ட பிரதானம் கொடுக்கணும். கயாவில் பண்ணுறது கயா சிரார்த்தம் பண்ணணும். ஏன்னா அந்த காசி வந்து சரீரத்துக்கு அதிபதி ருத்ரன், அங்கே வந்து பிண்ட பிரதானம் கொடுக்கறது தான் விசேஷம். அங்கே போய் வந்து சிரார்த்தம் கொடுக்கறது விசேஷம் இல்லை, சிரார்த்தம் கொடுக்கறது கயாவில் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த எது எங்கே பண்ணணும் எப்படி பண்ணணும் நிறைய பேருக்கு தெரியல. அடியனை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு எதெல்லாம் கரெக்டாக டைரக்ஷன் கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் தீர்வு திலகோமம்னு சொல்லிட்டு எதை எடுக்க அடுத்தாலும் உடனே திலகோமம் பண்ண ஜோசியர் சொல்லியிருக்கார், திலகோமம் பண்ண ராமேஸ்வரம் போகணும், திருப்புல்லானி போகணும்னு எல்லாரும் கிளம்பி, இல்லைன்னா சில பேர் காசி கயான்னு போயின்னு இருக்கா. கரெக்டாக டயக்னைஸ் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை பார்த்து டயக்னைஸ் பண்ணி தெரிஞ்சுட்டு அதன் பிறகு பண்ணுங்கோ, அது கரெக்டாக இருக்கும். திலகம் எல்லாம் வேறு பரிகாரம் கூட இருக்கலாம், அது காரணமாக இருக்கலாம். அதனால் கரெக்டாக பண்ணுங்க, பண்ணாதான் சரியாகும். திலகம் திலகம் பண்ணிகிட்டே இருந்தாலும் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும், பண்ணவும் கூடாது ரெண்டாவது தடவை.